அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்த ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்டுள்ளது. அன்புமணி தலைமையில் ஒரு அணியும் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட்டு வருகிறது. இருவரும் விடாப்பிடியாக தானே தலைவர் என்ற தோணியில் செயல்பட்டு வருகிறார்கள். அன்புமணி அணி தொடர்ந்து திமுகவை எதிர்த்து வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் பிளவுக்கு காரணமே திமுக தான் என அன்புமணி கடுமையாக குற்றம் சாட்டி வருகிறார். அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்களோ சமீப காலமாக திமுகவோடு நெருக்கம் காட்டி வருகிறார். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை புகழ்ந்து பேசி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருப்பதால் திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் திருமாவளவன் வெளியேறி விடுவார் என்ற ஒரு ஐயம் இருந்தது. மேலும் அதிமுக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்காது, திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து கூறி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் எதற்காக அதிமுகவோடு கூட்டணி அமைத்து தோல்வியை தழுவ வேண்டும், அதற்கு பதிலாக திமுகவோடு கூட்டணி வைத்து நாம் வெற்றி கூட்டணியில் இடம்பெறலாம் என ராமதாஸ் கருதுவதாக கூறப்படுகிறது. இதற்காக வட தமிழகத்தைச் சேர்ந்த அதே சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய அமைச்சரின் மூலமாக ராமதாஸ் அவர்கள் திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் அவரை வைத்து திருமாவளவனோடும் தொடர்ந்து பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவன் வெளியேறிவிட்டால் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் திருமாவளவன் ஏற்கனவே தெள்ள தெளிவாக அறிவித்திருக்கிறார், நாங்கள் பாஜக பாமக இடம்பெறக்கூடிய கூட்டணியில் இடம்பெற மாட்டோம், பாஜக மதவாத அரசியலையும் பாமக இனவாத அரசியலையும் முன்னெடுத்து வருகிறது, எனவே இந்த இரு கட்சிகள் இடம்பெறக்கூடிய கூட்டணியில் நாங்கள் எக்காலத்திலும் இடம்பெற மாட்டோம் என தெள்ள தெளிவாக அறிவித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவன் அந்த கூட்டணியில் இருப்பாரா அல்லது வெளியேறி விடுவாரா என்ற ஐயம் அனைவர் மத்தியிலும் எழுந்து வருகிறது. திருமாவளவனையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் அணியையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் முக.ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. கடந்த தேர்தலில் யார் வந்தாலும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை என்ற மனநிலையில் திமுக இருந்தது. தற்பொழுது விஜய் அவர்களின் அரசியல் வருகை திமுக மற்றும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் சிக்கலையும் உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறது. காரணம், இவர்கள் கழட்டிவிடக்கூடிய கட்சிகள் விஜயோடு சென்றுவிட்டால் விஜயின் பலம் அதிகமாகிவிடும். விஜய்க்கு ஏற்கனவே இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு உள்ளது. சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்கள், வன்னியரின மக்கள், மீனவர்கள் என அனைவரும் விஜயை ஆதரித்து வருகிறார்கள். எப்படி பார்த்தாலும் தொகுதிக்கு 12-15% வாக்கு விஜய்க்கு கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அவரோடு மாற்றுக் கட்சிகள் இணைந்தால் அவரது கூட்டணி பலம் அதிகமாகும். இதனால் திமுகவின் வெற்றிக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என முக.ஸ்டாலின் அவர்கள் கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவே எக்காரணத்தை முன்னிட்டும் விஜய் கூட்டணி அமைத்துவிடக்கூடாது, எந்த கட்சியும் அவரோடு போகக்கூடாது. இரண்டாவது, முதல் தேர்தலிலேயே விஜயை வீழ்த்திவிட வேண்டும். அதுவும் அவர் கூட வெற்றி பெற்றுவிடக்கூடாது. அவர் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் வலிமையான வேட்பாளரை நிறுத்தி முதல் தேர்தலிலேயே அவரை வாஷ் அவுட் செய்து வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும் என்ற திட்டத்தில் திமுக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் தற்போதைய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் 15 கட்சிகள் இருந்தாலும் கூட மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் இணைத்துக் கொள்ள முதலமைச்சர் முக.ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 5% வாக்கு வங்கி உள்ளது. அன்புமணி ராமதாஸ் என இருவரும் தனித்தனி அணியாக செயல்படுவதால் ராமதாஸ் அணிக்கு 2% வாக்கு வங்கியாவது கிடைக்கும் என முதல்வர் நம்புவதாக கூறப்படுகிறது. எனவேதான் 0.5% வாக்கு வங்கியை கூட நாம் விட்டுவிடக்கூடாது என்ற தோணியில்தான் முதலமைச்சர் காய் நகர்த்தி வருவதாகவும், எனவே ராமதாஸ் அணியோடு பேச்சுவார்த்தையை நடத்த முதலமைச்சர் பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும், பேச்சுவார்த்தை சபரீசன் மூலமாக நிறைவு பெற்றுவிட்டதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அறிவிப்பு மட்டுமே வெளியிட வேண்டும். இருப்பினும் கூட திருமாவளவனிடமும் பேசி சமாதானம் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.